நாங்கள் மதரினுடைய வளர்ச்சி பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் மெட்ரோ ரயிலுக்கு பற்றி போய் அவங்க போராட்டம் பண்ணலாமில் பிபிக்காரு எடிப்பி கேட்கறல பத்து டன்னுக்கு ஒரு சாம்பிள் முப்பத்தி நாலாயிரம் டன் அங்கே பத்து டன்னுக்கு ஒரு சாம்பிள் எடுத்து டெல்லி போய் அது அந்த அஞ்சு நிறுவனமும் அந்த அரிசியை அதாவது சரி ஒட்டப்பட்ட அரிசின்னா இரும்பு சத்து காசிட்டு விட்டமின் பி டுவெல் இதெல்லாம் கலந்து நூறு ரூபாக்கு ஒரு கிலோ கலக்கணும் அதை அந்த அரிசியை பத்து பத்து மெட்ரிக் டன்னுக்கு ஒரு ஒரு சாம்பிள் சொல்லி சொல்லிட்டாங்க அதனால லேட்டாகுன்னு சொல்லி நம்ம அதுக்கு எங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கோம்னு சொன்னால் முதலமை முதலமைச்சர் பிரதமந்திரிக்கே கடிதம் இருக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க ஏற பார்த்தா பதினேழு சதவீதத்துலேருந்து இருபத்தி ரெண்டு சதமாக நீங்கள் தளர்த்தி எங்களுக்கு உடனே அனுமதி விவசாயிகளுடைய நன்மை கருதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தார் அதே மாதிரி இந்த பன்னெண்டு பத்தாயிரம் மெட்ரிக் டன் பத்து மெட்ரிக் டன் என்பதை இரு இருபத்தஞ்சி மெட்ரிக் டன்னுக்கு ஒரு சாம்பிள் எடுங்க அந்த டியூரேஷன் பீரியடு பன்னெண்டுனாங்கிறத ஏழுன்னா குறைச்சி கொடுங்க வட இந்தியாவில் தான் போய் அதை நம்ம அந்த டெஸ்ட்டு லேபரில் டெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை அதை தென்னிந்தியாவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணி எங்கள் தென்னிந்தியாவுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படி ஏன்னா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா தமிழ்நாடுலாம் நெல் அதிகமாக விளையுது அதனால் அதுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சருமே கடிதம் கொடுத்தாரு டெல்லியில் பார்த்துருப்பீங்க நேற்றைக்கு முன்தினம் மாண்பகு சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி அவர்கள் இது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் பேசினார் நேற்று கூட அவர் திருவண்ணாமலையில் நான் பார்த்தேன் பேசினார் ஒன்றுச்சு யாரும் அதுக்கு பதி சொல்ல அதனால ஒன்றிய அரசு இந்த பிஜேபியோட கூட்டணி இருக்காங்க அந்த நெல் ஈரப்ப சமயத்தில் தீபாவளிக்கு பின்னாடி மாண்பு எதிர்கட்சி தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மரியாக்குரிய நயினார் நாகேந்திர எல்லாம் வந்து பாட்டு போனாங்க அவ சொல்லி அனுமதி வாங்கி கொடுக்கலாம் அன்புமணி பேசுறாரு அவங்க கூட்டணியில் இருக்காங்க யாருமே வாங்கி தரல இருந்தாலும் இதில் நெல்லில் அரசியல் பண்ணலான்னு பார்க்குறாங்க இருந்தாலும் டெல்டா மாவட்டத்தை பொறுத்தளவில் தஞ்சாவூர் அந்த ஆள் திருவாரூர் நாகை மயிலாடுதுறை புதுக்கோட்டை திருச்சி பெரம்பலூர் அரியலூர் கடலூர் இந்த எல்லா மாவட்டத்துலேயுமே பொறுத்தளவில் இன்றைக்கி தெரியும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டில் நம்ம ஜெயிச்சோங்கிறது தெரியும் அவங்க தான் ஒரு ஆறு ஏழு சீட்டு தான் ஜெயித்தாங்க பெரம்பலூர் அரியலூரில் நாங்கள் நூற்றுக்குநூறு கரூரில் நூற்றுக்குநூறு அதே மாதிரி புதுக்கோட்டையில் ஒருத்தர் ஜெயிச்சார் தஞ்சாவூரில் ஒருத்தர் ஜெயித்தார் திருவாரூரில் ஒருத்தர் ஜெயிச்சார் அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒருத்தர் தான் ஜெயிச்சாங்க அதிமுக கூட்டம் பிஜேபி கூட்டம் அதோடு கடலூரில் ரெண்டு பேர் ஜெயிச்சாங்க ஏ ஒம்பதுக்கு ஏழு ஜெயித்தோம் அதனால் அவங்க டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை நெல்லில் அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அதுக்கு எந்த காலத்திலும் அந்த வாய்ப்பில்லை ஏன்னா முதலமைச்சர் பக்கம் டெல்டா மாவட்ட விவசாயிகள் அவர் முதலமைச்சருடைய பக்கத்தில் இருக்கார்கள் ஏன்னா விவசாயிகளுக்காக ஆட்சிக்கு வந்தவுடனே தனி பட்ஜெட்டு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக தனி பட்ஜெட் கொடுத்து இப்போங்கூட விவசாயிகள் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஹெக்டருக்கு உடனடியாக இருபதாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட பகுதியில் கலெக்டர் ரிப்போர்ட் கொடுத்தது நிதி தருவதாக அந்த அவருக்கெல்லாம் அந்த இழப்பீட்டுத் தொகை தருவதாக முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் எனவே ஒன்றிய அரசு இந்த ஈரப்பதமாக வந்தால் சரி அந்த எப்பார்கே ரைஸ்க்கு அனுமதி கொடுப்பதிலே காலம் தாழ்த்துறாங்க விவசாயிகளையும் தமிழ்நாட்டையும் வஞ்சிக்கிறார் அரசியல் பண்றாங்க பாஜக என்ன அரசியல் பண்றாங்க இது மேலே அது நீதிமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இது சம்பந்தமா முதலமைச்சர் நேரத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு நாங்க மதரினுடைய வளர்ச்சி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் மெட்ரோ ரயில்களை பத்தி பே அவங்க போராட்டம் இல்லாமல பிஜேபிக்காரு வேடிமி கேட்கறலாம் இதே இது அ அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வாங்கிருக்குது வாங்கியிருக்கா இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாறு வாங்கியிருக்காங்களா இல்லையா அப்புறம் அவையை சப்போர்ட் பண்ணணுமில்ல இல்லை அதை பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க இருந்தாலும் இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமூக நீதி காக்கின்ற மாநிலம் சமத்துவத்தை காக்கணும் மத மோதலுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அப்படிப்பட்ட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அதை பற்றி முதலமைச்சர் சொல்லியிருக்கார் தெளிவான பதில அண்ணன் ரகுபதி அவர்கள் அது தெளிவான பத்திரிகையாளரை சந்தித்து செய்து கொடுத்து விளக்கம் கொடுத்துருக்காரு அதே மாற்றில் நேற்றைக்கு துணை முதலமைச்சர்கள் திருவண்ணாமலையிலும் இது சம்பந்தமாக தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து எங்க அப்படி இல்லை நமக்கு இப்போ வாக்காளர் பட்டியல் சேர்த்திருக்கு இப்போ நாலாம் தேதியோடு முடிச்சு பதினொன்றாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க அப்போ நம்ம எல்லாம் சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம் அதாவது இறந்த வாக்காளர்கள் ஷிஃப்டடு டபுள் என்ட்ரி அது இல்லாட்டையும் கூட அதை என்ன சேர்த்து சொல்கிறாங்கன்னா அந் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் அடையாளம் தெரியாதவர்கள்னு சொல்லி நீங்கள் ஏற்றி அப்படி செஞ்சுங்க வர்ற நம்ம பதினாலாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்கு பின்னாடி முடிஞ்சிருது அதுக்கு பின்னாடி பதினாலாம் தேதியிலேருந்து வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதை நம்ம ஃபார்ம் சிக்ஸில் சேர்த்துக்கலாம்னு சொல்லி அதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜனவரி தேதி வரைக்கும்